ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என் அழகான தங்கமே, தோல்வியை முதலில் வேண்டாம் என்று கூறாதீர்கள். என்ன Sai சொல்கிறீர்கள்? தோல்வியே வேண்டாம் எனக்கு என்றுதான் நான் கூறுவேன். அது என்ன வேண்டாம் என்று கூறாதீர்கள் என்று கூறுகிறீர்கள் என்று நீ கேட்கலாம். சொல்வதை முழுமையாக கேளுங்கள். நான் சொல்லும் விஷயத்திற்கு பின் 1000 காரணங்கள் உண்டு. அதனால் இப்பதிவை முழுமையாக கேளுங்கள். நீங்களே அடுத்தது என்னிடம் திரும்ப கேட்பீர்கள், நான் சொன்ன தோல்வி வேண்டும் என்று. தங்கமே, முதலில் தோல்வி வேண்டும் என்று கூறுங்கள். அதற்கு முன்பு அவமானங்கள் வேண்டும் என்று கூறுங்கள். ஏன் தோல்வி வேண்டும், அவமானங்கள் வேண்டும்? இது இரண்டுமே ஒரு வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்தானே. இது எதற்காக எனக்கு வேண்டும், எனக்கு இது வேண்டாம் என்று உங்கள் மனமானது கூறுவது எனக்கு கேட்கிறது. முழுமையாக கேட்ட பிறகு நீங்களே சொல்வீர்கள், ஆம் எனக்கு வேண்டும் என்று. ஒரு மனிதன் தோல்வி அடையும் பொழுதும் அவமானங்கள் அடையும் பொழுதும் தான் அவன் யார் என்பது அவனுக்கே தெரிகிறது. அதுவரைக்கும் அவன் யார் என்பது அவனுக்கு தெரிவது இல்லை. உதாரணத்திற்கு, படிக்கும் காலத்தில் படிப்பு வரவில்லை என்றால் நமக்கு படிப்பு வரவில்லை என்பதை அப்படியே விட்டுவிடுவீர்கள். ஆனால் உழைக்கும் காலத்தில் என்னால் உழைக்க முடியாது என்று ஒருவன் கூறினால் நான் உழைத்து காட்டுவேன் என்று நிற்பீர்கள். அங்கு அவமானப்படுவதனால்தான் நான் இவனுக்காகவாவது நான் உழைப்பேன் என்று அடுத்த கட்டம் எடுத்து வைப்பீர்கள். ஒரு நபர் உன்னை பார்த்து, நீ தோல்வி அடைபவன் தானே, உனக்கெல்லாம் எங்கு வெற்றி கிடைக்கப் போகிறது, நீலாம் எங்கு வாழ்க்கையில் முன்னேறப் போகிறாய் என்று கேட்டால் நீ அப்பொழுதுதான் உன் மனதுக்கு தோன்றும், இவன் யார் சொல்வது என்னுடைய வாழ்க்கையை பற்றி, இவன் யார் என்னுடைய வாழ்க்கையை பற்றி முடிவெடுப்பது, நான் தான் என்னுடைய வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்க வேண்டும். தோல்வி அடைந்தாலும் வெற்றி அடைந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவதற்கு எனக்கு மட்டுமே தான் அதிகாரம் இருக்கிறது என்று தோன்றி உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக முடிவெடுப்பாய். நீயாக உன் வாழ்க்கையில் தோல்வியிலிருந்து எழுந்து வெற்றி அடைவாய். ஒவ்வொரு கட்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ யோசித்துப்பார். அமைதியாக இருப்பாய். ஒரு நபர் வந்து உன்னை ஓங்கி அடித்தது போல ஒரு வார்த்தையை விடுவான். அப்போ எழுந்திருப்பாய், ஓடுவாய், திருப்பி சோர்ந்து அமருவாய். திருப்பி ஒருவன் உன்னை அடிப்பான், பேச்சினாலேயோ இல்லை அவமானத்தினாலேயோ, திரும்ப ஓடுவாய். இப்படித்தான் இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். நீ இதற்கு பிறகு ஒன்று முடிவெடுத்துக்கொள். நீ ஒரு இடத்தில் அவமானப்பட வேண்டும், உட்கார வேண்டும், திருப்பி ஒருவன் அடிக்க வேண்டும், திருப்பி ஓட வேண்டும். இது பண்ணாதே. ஒரு இடத்தில் விழுந்தால் அடுத்தவன் உன்னை பார்ப்பதற்குள்ளேயே எழுந்துவிடு. அவன் பார்த்து விட்டானா? பரவாயில்லை, பார்த்து விட்டான், கை கொடுக்கவில்லை அல்லவா? நீயே கையை, உன்னுடைய கையை நீயே புடி, உனக்கு நீயே துணை என்று நம்பு, எழுந்து ஓடு, உன்னால் முடியும். இவ்வுலகத்தில் நான் சொல்கிறேன், யாரால் வேண்டுமானால் முடியாமல் இருக்கலாம்.
ஆனால் என் பிள்ளை நீ, உன்னால் முடியாதது என்பது ஒரு காரியம் கிடையாது. எல்லா காரியமும் நடக்கும். உனக்கான சுபங்கள் நடக்கும். இதுவரைக்கும் தீய காரியங்கள் நடந்ததல்லவா? உறவுகளை இழந்தாய், மரியாதை இழந்தாய், நிறைய கௌரவத்தை இழந்தாய், நிறைய அவமானத்தை பார்த்தாய். ஆனால் இதற்கு பிறகு உனக்கென்று ஒரு இடம், உனக்கென்று ஒரு வீடு, உனக்கென்ற வசதி வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் சுபமாக நடக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் இன்பங்கள் மற்றும் யோகங்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா பொழுதிலேயும் அற்புதமாகவே நடக்கும். காலத்திற்கும் நேரத்திற்கும் எப்பொழுதும் நீங்கள் இடை போடாதீர்கள். திடீரென்று மாற்றத்தை கொடுக்கும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொரு மாற்றங்கள் உண்டு. அதே போலவே உங்களுடைய வாழ்க்கையிலேயும் மாற்றங்கள் வரும். நீங்கள் பொறுமையாக பாருங்கள், எவ்வளவு பெரிய திருப்தியான விஷயத்தை எல்லாம் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்று. குழப்பத்திலேயே இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் குழப்பத்திலேயே இருக்கிறீர்கள். என் வாழ்க்கை என்ன ஆகும், என் வாழ்க்கை என்ன ஆகும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நான் சொல்வேன், உங்கள் வாழ்க்கை ஒன்றும் ஆகாது. உங்கள் வாழ்க்கை பத்திரமாகவே இருக்கிறது என்னிடம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, நல்லதுதான் நடக்கும். உங்களுக்கு சுயமாக, உங்களுடைய வாழ்க்கையில் சுயமாக நிறைய விஷயங்கள், நிறைய திறமைகள் எல்லாம் உண்டு. நீங்கள் இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்வில் எல்லாவற்றுக்கும் நான் துணையாகவே இருக்கிறேன், நன்மை என்ற ஒன்றை நடத்துகிறேன் என்று நீ புரிந்து கொண்டாய்தானே? இனிமேல் பார், எப்படிப்பட்ட யோகமெல்லாம் உனக்கு கிடைக்கும், எப்படிப்பட்ட மாற்றமெல்லாம் உனக்கு நடக்கும் என்பதை பார். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் நான் இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகள் வந்தது என்ற பொழுது தாராளமாக அதை எதிர்த்து நின்று போராடுங்கள். உங்களால் முடியாதது இங்கு எதுவும் அல்ல. உங்களால் இங்கு அனைத்தும் சாதிக்க முடியும். உங்களால் இங்கு அதிகமான வெற்றிகளை தர முடியும். உங்களை கசப்பாக வாழ்க்கையில் தள்ளலாம் என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். நீங்கள் என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பொழுது உங்களை கலங்க வைப்பதற்கு யாருக்கு தைரியம் வர வேண்டும்? தங்கமே, யாராக இருந்தாலும் ஒருவன் உன்னை தள்ளிவிடுகிறான் என்று தெரிந்த பிறகு அவனை பார்த்து அவனிடம் பேசுவது, சிரிப்பது இதெல்லாம் வேண்டாம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் யோகத்தையும் மற்றும் மாற்றத்தையும் நான் கொடுப்பேன். தேவைப்படுவது எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் தருவேன். சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் திருப்தி என்ற ஒன்று கிடைக்கும். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நான் என்றும் உங்களுக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் யோகமாகவும் உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உனக்கு நான் தாய், தகப்பன், சகோதரன், நண்பன் என்ற உறவு மற்றும் பலவிதமாக உனக்கு துணையாக இருக்கிறேன். உன் நிழலாக கூட இருக்கிறேன். நீ எவ்விதத்திலேயும் என்னை கஷ்டப்படுத்தி விட்டார்களே, என்னை மன உளைச்சலில் தள்ளிவிட்டார்களே என்று நினைக்காமல் நான் ஜெயிப்பேன், வெற்றி அடைவேன், சொத்து, சுகம், லாபம் எல்லாவற்றையும் பார்ப்பேன். இதுவரைக்கும் நஷ்டத்தை மட்டுமே பார்த்த என் வாழ்க்கை இதற்கு பிறகு நான் தலை குனியாத அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில் யோகத்தை மட்டுமே பார்ப்பேன் என்பதை நினைக்க வேண்டும். நீ அமைதியோடு வாழ வேண்டிய பிள்ளை. தோல்வியை நினைத்தும் அவமானத்தை நினைத்தும் கவலைப்படலாமா? படக்கூடாதுதானே? கவலைப்பட்டது எல்லாம் முடிந்தது. இதற்கு பிறகு லாபம் மட்டுமே நடக்கும். ஒவ்வொரு காலத்திலேயும் சிறப்புகள் மட்டுமே நடக்கும். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை உங்களுக்கு இனிமே சுபம் மட்டுமே. நிம்மதிக்கு குறை இல்லை. கஷ்டத்திற்கு உங்களுக்கு இதுவரைக்கும் குறையில்லாமல் இருந்தது. இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்திற்கு குறை இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையை இனிமேல் யாரும் எப்பொழுதும் ஒரு சின்னதாக கூட அசைத்து பார்க்க முடியாது. சில எதிரிகள் எல்லாம் வந்தால் கூட உன்னை தூரத்திலிருந்து பார்த்து பயந்துவிட்டு ஓடிவிடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சியாக உன் வாழ்க்கை அமையும். கட்டாயம் நான் இருக்கிறேன், மறந்து விடாதே. கட்டாயம் உன் வாழ்க்கையில் ஒரு யோகம் அமையும். கட்டாயம் உனக்கான தேவைகள் அனைத்தும் நான் கொடுப்பேன். எப்பொழுதும் கூடவேதான் இருப்பேன். மறக்க வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் அனைத்திலும் வெற்றியாகவே இருக்கும். தோல்விக்கு இடம் இல்லை. நான் தோல்விக்கு இனிமேல் இடம் கொடுக்க போவது இல்லை. சகல விதமான கஷ்டத்தையும் அனுபவித்து விட்டீர்கள். இனி சகல விதமான யோகத்தையும் பார்க்க வேண்டிய நாள் வந்துவிட்டது. சிறப்பான விஷயங்கள் நடக்கும் பொழுது எதற்கு கவலைப்பட வேண்டும்? நான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம்.